ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சின்ன பூ பூக்கிற ரோஸ் பிளான்ட்டில் பெரிய பூ பூக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த ரோஜா செடிக்கு தான் எரு கொடுக்க போகிறோம். இதில் வந்து ஏற்கனவே மொட்டு இருந்தது, நேற்றுக்கே காமிச்சிட்டேன். எருவெல்லாம் போட்டிருக்கேன். ஏன்னா உடனே வேலை செய்யாது எந்த எரு போட்டாலும். இதில் ஏற்கனவே சின்ன மொட்டாக இருக்குது பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் கலர் தெரிகிறப்ப போட்டுட்டேன், லேட்டாக போட்டுட்டேன். அதனால் பெரிய பூ வரல பாருங்கள். லிமிட்டாக தான் இருக்குது, சின்ன பூவாக தான் இருக்குது. இப்போ ஏற்கனவே இப்போ தான் மொட்டு வருது சின்னதாக இந்த கிளையில். அந்த பக்கம் பிரான்ச்சஸ்லேயும் கொஞ்சம் மொட்டு இருக்குது. நம்ம கொஞ்சம் ரொம்ப சின்ன மொட்டாக இருக்கும்போது இந்த எரு கொடுத்துட்டோம்னா பெரிய மொட்டாகி பெரிய பூக்கள் பூக்கும். பெரிய பூக்கள் பூக்கிறதுக்கு எந்த எரு கொடுக்கறதுன்னா இதில் கூட சின்ன மொட்டு தான் இருக்குது. ஒரு கிளையில் கலர் தெரியுது. நம்ம இந்த டைம்லலாம் கொடுக்கக்கூடாது, சின்ன மொட்டாக இருக்கும்போது தான் கொடுக்கணும். நம்ம எரு வந்து என்ன கொடுக்கறது மொட்டு பெருசாகிறதுக்குன்னா கால்சியம் சத்து தான் நம்ம கொடுக்கணும். கால்சியம் சேரும்போது மண்ணுக்குள்ளே பெரிய மொட்டாகும், பெரிய பூக்கள் வரும். அதுக்கு முன்னாடியே நம்ம எருவெல்லாம் கொடுத்துடணும். மண்புழு எருவு, இந்த காஞ்ச சாணம்லாம் ஏற்கனவே போட்டிருக்கேன். கவுடங்க்கு மக்கெண்ணெய் எருவு போடணும். இல்லைன்னா பச்சை சாணியை நல்லா காய வச்சுட்டு தூள் பண்ணி போடலாம். இல்லைன்னா வெரைட்டி கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி போட்டோன்னா கொஞ்சமாக கம்போஸ்ட்டும் சேர்க்கணும். நீங்கள் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா சாணி மட்டுமே போதும். காஞ்ச சாணமும் இல்லை மக்கெண்ணெய் எருவோ போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எக்ஸல் சேர்க்கணும். அதாவது எக்ஸல் வந்து உடனே வேலை செய்யாது, கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்காக தான் மண்ணுக்குள்ளே அப்பப்போ போட்டு விட்டுக்கினே வந்தால் நல்லது. இப்போது அந்த பூ வந்து நான் காமிச்ச அளவுக்கு தான் கட் பண்ணணும். ரொம்ப இறக்கி மேல் பாகத்தில் பூ கட் பண்ணக்கூடாது. பூ பூத்த கிளைக்கு வந்து ஒரு 5 இலை வர இடத்துல பாதியில் கட் பண்ணணும். இது வந்து நான் 3 ரூபாய் இந்த பேக்கெட்டு சுண்ணாம்பு. இந்த சுண்ணாம்புலேருந்து கொஞ்சமாக ரோஸ் செடிக்கு யூஸ் பண்ண போகிறோம். எந்த அளவு யூஸ் பண்ணணுன்னா அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. இது எக்ஷலு. எக்ஷல் எந்த அளவுக்குன்னா நீங்கள் ஒரு 2 முட்டை ஓடு தூள் பண்ணிவிட்டு நான் சைடில் போடுறேன். மண்ணுக்குள்ளே பள்ளம் தோண்டி ஒரு பக்கமாக வச்சிட்டிங்கன்னா போதும். இல்லைன்னா தூவி ஃபுல்லாக கூட பாட் ஃபுல்லாக கூட தூவி வச்சுக்கலாம் மண் ஃபுல்லாக. நான் ஒரு பக்கமாக போட்டு வச்சுட்டேன். நம்ம வந்து அந்த மண்ணெல்லாம் கவர் பண்ணிடணும் தெரியாதபடி.
இப்போ இந்த செடிக்கு வந்து ஏற்கனவே சின்ன மொட்டை தான் இருக்குது. அதனால நான் காலையில் கொடுத்துட்டேன் இந்த பிளான்ட்டுக்கு. இப்போ பக்கத்து செடிக்கு நான் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் நான் போட்டேன் அந்த சுண்ணாம்பு. 3 ரூபா பேக்கெட் மளிகை சாமான்களில் கிடைக்கிது. அது நீங்கள் வாங்கினா பரவாயில்ல. மளிகை சாமான் கடையில் கேட்டிங்கன்னா 3 ரூபா பேக்கெட் சுண்ணாம்புன்ட்டு கொடுப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் கொண்டு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து தண்ணியில் சேர்த்து கொடுக்கலாம். அது எந்த தண்ணியில் சேர்க்கறதுன்னா ரைஸ் வாட்டர்லேயும் நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். நான் வந்து முருங்கைக்கீரை ஏற்கனவே தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் தான் இப்போ சேர்த்து இந்த எல்லோ ரோஸ்க்கு ஊற்றிட்டேன். எல்லோ ரோஸ் கூட கொஞ்சம் கலர்லாம் தெரியுது. கலர் தெரிஞ்ச பேர் ஊற்றுறத விட சின்ன மொட்டை இருக்கும்போதே ஊற்றிடணும். இப்போ நான் அந்த மொட்டெல்லாம் கட் பண்ணிவிடுவேன். ஏன்னா திருப்பி வர மொட்டு பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப குட்டி பூவாக தான் பூக்க போகுது. சுண்ணாம்பு பதில் கடலை புண்ணாக்கு கூட சேர்த்துக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.